கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த நியூ Pension, அதாவது UPS விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. இந்த யூபிஎஸ்ல வந்து ஒன்றுமே இல்லை, இன்வெர்டர் UPS மாதிரி தான்ட்டு அரசு ஊழியர் சங்கம்லாம் கடுமையாக குற்றம் சாட்டி வராங்க. இந்த இன்வெர்டர் UPS என்ன பண்ணும்? அதாவது கரண்ட் இருக்கிறப்போ அதை வந்து சேமித்து கொள்ளும். கரண்ட் போயிருச்சுன்னா அதை சேமித்து இருக்கிற அந்த கரண்ட்டை வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கும். ஸோ இதே மாதிரி தான் வந்து இப்போ கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்க யூபிஎஸ்ன்னு குற்றம் சாட்டி வராங்க. அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கிட்ட இருந்தே பணத்தை வாங்கிட்டு அதை சேவ் பண்ணி வச்சுக்கின்னு அது மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறம் நம்மக்கிட்டே கொடுக்கறது எந்த ஒரு யூஸுமே இல்லை இந்த யூபிஎஸ்னாலன்ட்டு கடுமையாக குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த UPS pension scheme பார்த்தீங்கன்னா ஒரு கண் தொடைப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது NPSல வந்து மாற்றம் கொண்டு வரன்ற பெயரில் UPS ஒன்று உருவாக்கிட்டு அதில் பெருசாக எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு Pension ஸ்கீமும் இந்த ஓல்டு Pension ஸ்கீமுக்கு மாற்றம் இருக்காது, ஓல்டு Pension ஸ்கீமுக்கு ஓல்டு Pension ஸ்கீம் மட்டும் தான் மாற்றுன்னு சொல்லியிருக்காங்க. Pension, Family Pension, DA, அப்புறம் லம்சம் அமௌண்ட்டு, இது 4 கூறுகளை வந்து ஒருங்கிணைத்தது தான் இந்த யூபிஎஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த Pension பார்த்தீங்கன்னா இந்த 10லேருந்து 24 ஆண்டுகால பணி முடித்து ஓய்வு பெறுவோருக்கு இந்த விகிதாசார அடிப்படையில் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் முதல் இந்த ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. 25 ஆண்டுகள் பணி முடித்து ஓய்வு பெறுவோருக்கு ஓய்வு பெறும் மாதத்துக்கு முன்னாடி கடைசியாக வந்து 12 மாதத்தில் வந்து என்ன பேசிக் பே வந்து வாங்கியிருக்காங்களோ அதில் சராசரியாக 50% பார்த்தீங்கன்னா ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. உதாரணமாக ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கடைசி வந்து ஒரு 12 வருஷத்தில் சராசரியாக ஒரு 40,000 சேலரி வாங்குறாங்கன்னா அந்த 40,000த்தில் 50% பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 ரூபாய் மாதாந்திர ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் Family Pension, சப்போஸ் வந்து பென்ஷனர் இறந்துட்டாங்கன்னா அவர் கடைசியாக வந்து என்ன ஓய்வூதியம் வாங்கியிருக்காரோ அதில் 60% வந்து கொடுக்குறாங்க சொல்லியிருக்காங்க. உதாரணமாக 20,000 வந்து ஓய்வூதியமாக வாங்கக்கூடியவர் வந்து இறந்துட்டாருன்னா அதில் 60% பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12,000 ரூபாய் கிட்ட பார்த்தீங்கன்னா மாதாந்திர குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் Pension, ஃபேமிலி பென்ஷனுக்கும் டிஏவும் இருக்குது. அதாவது ஓய்வூதியத்துக்காகட்டும் குடும்ப ஓய்வூதியம் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அப்பப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்எஸ் அலவன்ஸும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு லம்சம் அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க. அதாவது உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணி ரிட்டையர்மெண்ட் ஆகிறாருன்னா அவருடைய பேசிக் பே வந்து ஒரு 42,000 ரூபாய் இருக்குன்னா அவருக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிற டைமில் லம்சமாக ஒரு அமௌண்ட் கிடைக்கும். 40,000 ரூபாய் பேசிக் பே வாங்கக்கூடிய ஒருத்தருக்கு கிட்டத்தட்ட 1 lakh வரைக்கும் பார்த்தீங்கன்னா லம்சம் அமௌண்ட் கொடுக்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன இந்த 4 முறையும் பார்த்தீங்கன்னா NPSல இல்லாத ஒரு விஷயம். இதெல்லாம் 4 விஷயத்தையும் 4 முறைகளையும் ஒருங்கிணைத்து ஓய்வூதிய முறையாக பார்த்தீங்கன்னா இந்த யூபிஎஸ்ஸை வடிவமைத்திருக்காங்க. அதனால் நிறைய பேருக்கு வந்து NPSஐ விட UPS வந்து நல்லதாக தான் தோணும். ஆனால் வந்து அப்படி கிடையாது. OPS compare பண்ணுறப்போ UPS ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த ஓபிஎஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு Pension ஸ்கீமில் ஓய்வூதியத்திற்காக ஊழியர்கிட்ட இருந்து எந்த தொகையும் பிடிக்க மாட்டாங்க, எல்லாமே கவர்மெண்ட்டே பண்ணி கொடுக்கும். ஆனால் இந்த என்பிஎஸ்லேயும் ஆகட்டும் யூபிஎஸ்லேயும் ஆகட்டும் எம்ப்ளாயீஸ் கிட்டேருந்து பணத்தை பிடிச்சி எம்ப்ளாயீஸ்க்கே கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த ஓல்டு Pension ஸ்கீமில் முழு ஓய்வூதியம் பெறத்துக்கு வந்து ஒரு 20 வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தாலே போதுமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. யூபிஎஸ்சில் வந்து 25 வருஷம் கண்டிப்பாக ஒர்க் பண்ணி ஆகணும். அப்போ தான் அந்த முழு ஓய்வூதியம் பெற முடியும். அதுக்கப்புறம் Lump Sum Payment பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து என்பிஎஸ்லேயும் ஆகட்டும் யூபிஎஸ்லேயும் ஆகட்டும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கிட்ட தான் பணத்தை பிடிச்சிட்டு அகைன் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸு கொடுக்குறாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா வந்து இந்த இன்வெர்டர் UPS மாதிரி தான் வந்து இந்த UPS வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து இன்வெர்டர் UPS பார்த்தீங்கன்னா தானாக மின் உற்பத்தி செய்யறதில்ல. இந்த யூபிஎஸ்க்கு வரக்கூடிய மின்சாரத்தை வந்து பிடித்து வைத்து அதுக்கப்புறம் மின்சாரம் இல்லாதப்போ நமக்கு எப்போ தேவைப்படுதோ மின்சாரம் கொடுக்குது. இதே மாதிரி தான் இந்த UPS திட்டமும் இருக்குன்ட்டு அரசு ஊழியர்கள்லாம் கூறியிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய பணத்தை பிடித்து வைத்துக்கொண்டு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஓய்வூதியமாக கொடுக்குறாங்க. அதுதான் இந்த யூபிஎஸ்ன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் நினைக்கலாம் மின்சாரம் இல்லாதப்போ இந்த UPS வந்து மேன்மையாக தான் இருக்கும்னு நினைக்கலாம். அதே போல் தான் வந்து NPS கம்பேர் பண்ணுறப்போ UPS எவ்வளவோ பரவாயில்ல, சிறப்பானதான் நினைக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் மறந்துவிட வேணாம் சொல்கிறாங்க. என்ன விஷயம்னா இந்த ஓல்டு Pension ஸ்கீம்லாம் முக்கியமாக ஓல்டு Pension ஸ்கீமில் எந்த ஒரு பிடித்தமும் இல்லை. என்பிஎஸ்லேயும் ஆகட்டும் யூபிஎஸ்லேயும் ஆகட்டும் கட்டாயப்படுத்தி அந்த பணிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பிடிக்கிறாங்க. இது மாதிரி எதுவுமே இல்லாமல் முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா முழு ஓய்வூதியமும் கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரி எந்த ஓய்வூதியமும் இந்த நிகரானது இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்ஆ என்பிஎஸ்ஆ சிபிஎஸ்ஆன்ட்டு எந்த ஒரு நிலைப்பாட்டிலையுமே இல்லை. இன்னமும் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு பிடித்தம் செய்கிற அந்த அமௌண்ட்டை வந்து எங்கே போகுதுன்னு தெரியவும் மாட்டேங்குது. பிஎஃப்ஆர்டிலையும் எதுவும் இன்வெஸ்ட் பண்ணலன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 37,500 கோடி ரூபாய் பங்களிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருக்குது. இது வரைக்கும் அந்த அமௌண்ட் என்ன ஆச்சுன்னு தெரியல. இது மாதிரி நிறைய விஷயம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு புரியாத புதிதாக இருக்குது. தமிழ்நாடு அரசு தான் இது விஷயமா பெருசாக ஒரு விளக்கம் கொடுக்கணும். Pension விஷயமா ஒரு நிரந்தர தீர்மானத்துக்கு வந்தாகணும். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் UPS கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசு வந்து எதை ஏற்க போகிறாங்க, ஓபிஎஸ்ஸா இல்லை என்பிஎஸ்ஸா யூபிஎஸ்ஸான்ட்டு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலே ஒரே ஸ்டேட்டு மட்டும்தான் இந்த ஓல்டு Pension ஸ்கீமில் நிலையாக இருக்காங்க. அந்த எந்த ஸ்டேட் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம். திரிணாமுல் காங்கிரஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இந்த ஓல்டு Pension ஸ்கீமில் நிலையாக இருக்காங்க, நடைமுறையிலையும் இருக்குது. என்பிஎஸ்க்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி எதுன்னா ஆதியிலிருந்து இப்போ வரைக்கும் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் மட்டும் தான் சொல்கிறாங்க. லாஸ்ட் 2 இயர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த பாஜக இல்லாத இந்த காங்கிரஸ், ஆம் ஆத்மி, அதுக்கப்புறம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இந்த மாநில அரசுகள்லாம் இந்த என்பிஎஸ்லேருந்து வெளியேறி மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு Pension ஸ்கீம் நடைமுறைக்கு தொடங்கியிருக்காங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரஸும் பாஜகவும் சேர்ந்து தான் அந்த என்பிஎஸ்ஸை கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்து வரதுனால காங்கிரஸும் பார்த்தீங்கன்னா அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆட்சியில் இல்லை. ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா இது சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்த வாட்டியாக ஆட்சிக்கு வர முடியும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஒரு முடிவு எடுக்க போகிறாங்கன்ட்டு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.